நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தென்னை ஐயா எப்படி தரமட்டத்தில் வைக்கணும்னு சொன்னாங்களோ வச்சுருக்காங்களோ அதே மாதிரி வாழையையும் தரமட்டத்தில் வைக்கிறதுக்காக ஏற்கனவே நான் ஒரு வரப்போட சரிவில் மையத்தில் மையத்தில்னா அந்த உயரத்தோட மையத்தில் ஒரு நான் அஞ்சடி உயரம்னாக்கா ரெண்டு அடி உயரத்துலேயே நான் இந்த வாழையை பதிச்சிருந்தேன். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா தர மட்டத்துக்கு வரப்போட சரிவில் பாருங்கள், இந்த மாதிரி இது வரப்போட சரிவு. ஆழத்தை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை அடி சரிங்களா. இது வந்து கிட்டத்தட்ட அந்த வரப்போட உச்சியிலேருந்தே ரெண்டரை அடி ஆழத்தில் இருக்குது. இதில் தான் இந்த வாழைக்கட்டையை நம்ம வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் நான் தொடர்றேங்க. வாழையோட வேரெல்லாம் அப்படியே நல்லா சுத்தமாக வெட்டாங்க. நம்ம வாங்கிட்டு வரும்போது அப்படி தான் இருந்தது. இருந்தாலும் நம்ம வச்சதுனால ஒரு நாலஞ்சு வேர் அதனால் சுற்றிரும் நல்லா ஒட்ட ஒட்ட கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் குழியோட ஆழம்.
ஒரு விரல் வந்து ஒடிஞ்சு தெங்கு தொங்குறதை விட நாலு விரல் ஒடிஞ்சு தொங்குதுன்னு வைங்களேன், அதோட நீங்கள் வாடுறதை விட அந்த ஒடிஞ்சு தொங்குன வரைக்கும் வெட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வலியும் வேதனையும் கொஞ்சம். அதே தான் இதுலேயும் இந்த வேர்கள் அப்படியே ஒடிஞ்சு வளைஞ்சி தொங்கிட்டு அதோட தூக்கி புதைச்சிங்கன்னா அது ரண வேதனைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி துன்பத்தை அனுபவிக்கும். அதனால இதை மாதிரி சுத்தமாக எடுத்துட்டு அப்படியே இதை பாருங்க, சுத்தமாக இருக்கா? இப்போ வச்சிங்கன்னா புது வேர் உடனே விட ஆரம்பிச்சிடும். சரியா? அடியில் மண்ணை கிளறி விட்டுருக்கேன் பாருங்க. அடியில் அப்படியே தரையில் வைக்கல மண்ணை கிழங்க தரையில் வச்சுருக்குறோம். தரையில் மண்ணை கிளறி விட்டுருக்குறேன். கிட்டத்தட்ட அந்த வயல் மட்டத்தை விட இது ஒரு அரை அடி அல்லது கொஞ்சம் மேலே இருக்கும் அப்படின்னு தோணுது. இன்னும் தோண்டி வச்சாலும் நல்லது தான். ஆனால் அந்த தரை மட்டம் வந்துட்டு கல் மாதிரி தரை வந்துட்டு இதில் இதை வச்சுட்டு இப்போ இதுலேயும் வரப்போட பக்கத்தில் தான் மண்ணை வெட்டி சுரண்டி இடித்து இடித்து விட்டு அந்த பக்கம் சரிவாக அமைக்கணும். சரியா? சரிவாக அமைக்கணும். அதை இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பக்கத்தில் வாழை இருக்கிற பக்கத்தில் வாழையிலேயே மண்ணை சேர்க்கணும். வாழைக்கு எதிர் திசையில் வரப்போட உச்சி பக்கத்தில் பள்ளம் இருக்கணும். மழை பெஞ்சதுன்னா வாழைக்கட்டை ஓரமாக தண்ணி நிற்கக்கூடாது. வர வாழைக்கட்டையினுடைய வேருக்கு கீழே தண்ணி போகணும். ஆனால் வரப்போட உச்சி பக்கத்தில் போகணும். வாழைக்கட்டை வரைக்கும் மண் சேர்க்கணும். சரியா? அவ்வளோதான். இதை மாரி செஞ்சிட்டோம்னா நம்ம கவலையே பண்ண வேணாங்க, அது பாட்டுக்கு வரும். மழை காலத்தில் அப்படியே வெட்டி இழுத்து மூடிட்டு போயிட்டே இருக்கலாம். கோடை காலத்தில் திருப்பி இந்த மாதிரி லேசாக ஒரு பள்ளத்தை மட்டும் போட்டு விட்டு இந்த பக்கம் மண்ணை சேர்த்து விட்டிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு வரும். அப்படியே லேசாக அப்படியே அந்த சரிவிலே சேர்த்து வச்சுருங்க. அவ்வளோதான். வாழைக்கட்டை வரைக்குமே அவ்வளோதான். அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான்.
போல போல போட்டு விட்டுருங்க, அவ்வளோதான். அங்கே ரொம்ப தோண்டாங்க. அப்படி இது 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 இந்த ஓரம் போகிறோம். அங்கே மேலே ஏற்ற கீழே தான், அங்கே ரொம்ப ஏற்றாங்க, அங்கே ஓட்டம். அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க வேலை. இந்த வாழை வந்துருங்க. தண்ணி கிண்ணி ஒன்றும் ஊற்ற வேணாம், அவ்வளோ ஈரம் இருக்குது இதில். சரியா? அப்படியே இந்த வெயிலே இருக்காதுங்க அதுக்கு. இப்போ சுகமாக இருக்கும். வெயிலை கண்டால் அதுக்கு ஆனந்தமாக இருக்கும். வெயிலில் விளையாடுறது சின்ன குழந்தைங்களுக்கு எவ்வளோ உற்சாகமானதுன்னு தெரியும் உங்களுக்கு. கிராமத்து பிள்ளைங்களை பாருங்கள், வெயிலே தெரியாது விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த உற்சாகம். அந்த மாதிரி இந்த வெயிலை சத்தாக எடுத்துக்கிட்டு வளரும். அது வெயிலை கண்டு வாடாது. ஏன்னா கீழே வேர் பகுதியிலே நிழல் இருக்குது, ஈ பொல பொலப்பான ஈரமான மண் இருக்குது, வேர் பகுதியில் நல்ல காற்றோட்டம் இருக்குது. அதனால் எந்த காலத்திலும் அது வாடவே வாடாது. அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றுனாலும் வருங்க. இதுதாங்க இந்த அடிப்படை புரிஞ்சால் போதுங்க. நன்றி.